தவெக விஜய் அவர்கள் வந்து நமக்கே தெரியும், ஒரு செயலியை அறிமுகப்படுத்திட்டு பல விஷயங்கள் பேசினார். அதில் ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெற்றி பெற்றவர் எழுபத்தேழு வெற்றி பெற்றவர்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி ஒன்று சொன்னாங்க, இது கூட நம்ம கொஞ்சம் கடந்து போகிறோம். முன்னாடி ஒன்று சொன்னது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. காரணம், பல அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் மத்தியில் ஒரு கட்சி உருவாக்கி வெற்றி பெறணும், வெற்றி பெற்று பெற்றது அப்படின்னு வந்து நீங்கள் அண்ணாவை புகழ்றதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்லை, சந்தோஷம். ஆனால் அப்போ அதுக்கு முன்னாடி ஆட்சி நடத்துறது யாருங்க? காமராஜர் ஆட்சி நீங்கள் குறை சொல்கிறீங்களா? காமராஜர் ஆட்சி குறை சொல்லிட்டு நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. அப்புறம் நீங்களே காமராஜரை தூக்கிட்டு வந்திருக்கீங்களே, அது எப்படி காமராஜரை தூக்கிட்டு வந்து நீங்கள் வந்து கட்சியை நடத்துறீங்க? அது தப்பு இல்லையா? அதாவது நம்ம நீங்கள் அதாவது நம்ம அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் ஜெயிச்சார், புதுசாக களமிறங்கி ஜெயிச்சார் அப்படிங்கிறதுல நம்ம வந்து மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேயே அவங்க எலெக்ஷனை சந்திச்சாங்க. அப்போ வந்து அவங்க எதிர்கட்சியெல்லாம் வந்து தான் அதுக்கு பிறகு வந்து அவங்க ஆட்சி பொறுப்பில் கட்டில் உட்காந்தாங்க. ஆனால் அவங்க ஸ்டேட்டாக வந்து நேராக ஆட்சி அமைச்சரில் அவங்களும் வந்து இப்போ நீங்கள் வந்து ஸ்டேட்டாக வந்து ஆட்சி அமைக்க சந்தோஷம் தான். ஆனால் அதுக்கு முன்னாடி குறை சொல்கிறீங்க பாருங்கள் ஒரு ஆட்சியை, அது காமராட்சி காமராஜர் ஆட்சி அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் சிந்தையில் ஏற்றணும்.